நடிகை கஸ்தூரியினுடைய வழக்கில் சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை. குறிப்பாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கஸ்தூரி அவர்கள் பேசியதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அது கண்டிக்கத்தக்கது, தெலுங்கு மக்கள் குறித்து இப்படி பேசுவதற்கான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு திரும்ப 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 நீங்கள் இப்படி பேசியதை சமாளிப்பதற்கு அல்லது அது சரின்னு பேசுவதற்கு முயற்சி செய்யாதீர்கள், இந்த நீதிமன்றம் அதை அனுமதிக்காது என மிக கடுமையான வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். ரொம்ப ஷார்ப்பான அப்சர்வேஷன்ஸ். அரசு தரப்பில் கஸ்தூரி அவர்களை நாங்கள் காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும், கஸ்தூரிக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை என்பதுதான் இது போன்ற யாரும் வெறுப்பு பேச்சை இதுக்கப்புறம் பேசக்கூடாது என்கிற இடத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைய வேண்டும் என அரசு தரப்பில் மிக முக்கியமான வாதங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது கஸ்தூரி அவர்களுடைய ஜாமீன் வழக்கில், முன்ஜாமீன் வழக்கில்? ரொம்ப குறிப்பாக நாளை, அதாவது வியாழக்கிழமை வெளியாகக்கூடிய ஜாமீன் விசாரணையுடைய தீர்ப்பு என்பது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நடிகை கஸ்தூரி அவர்களுடைய முன்ஜாமீன் வழக்கு, தெலுங்கு மக்கள் குறித்து அவதூறாக ஆபாசமாக பேசியதற்காக அவரின் மீது தமிழ்நாடு முழுக்க ஆறு இடங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனுடைய காரணமாக அதுல ஒரு கேஸுக்கு அதை அடிப்படையாக வச்சு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் கஸ்தூரி அவர்கள் மனு தாக்கல் செய்கிறார்கள். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களிடம் இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வந்தது. தொடர்ந்து பலவிதமான கேள்விகளை கஸ்தூரி அவர்களை நோக்கி நீதிபதிகள் ரொம்ப கடுமையான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக தெலுங்கு மக்கள் அப்படிங்கிறவங்க மேல இவர் பேசியிருப்பது அந்த புறம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதை பே எதற்காக நீங்கள் பேசினீர்கள், இப்படி பேசியது என்பதை குறிப்பிட்ட சமூக பெண்களை அந்த புறத்துக்காக வந்தவர்கள் என ஏன் கூறினார், எப்படி நடிகை கஸ்தூரி அப்படி கூறலாம், அதற்கான அவசியம் என்ன அப்படின்னு, அதே போல இப்படிப்பட்ட பேச்சு என்பது தேவையற்றது என Justice Anand Venkatesh அவர்கள் ரொம்ப கடுமையான கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அதை விட ரொம்ப முக்கியமான கஸ்தூரி அவர்கள் தன்னை குறித்து எப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க, நான் வந்து மெத்த படித்த ஒருவர், சமூக ஆர்வலராக நான் இருக்கிறேன், பல நிலைகளில் நான் கல்வி கற்றிருக்கேன், இப்படியெல்லாம் சொல்லக்கூட ஒருவர் இந்த மாதிரியான வார்த்தைகளை தப்பா கூட வாய் தவறி கூட சொல்ல முடியாத வார்த்தைகளை எப்படி பேச முடியும் அப்படின்னா நீங்க படித்த படிப்புக்கு என்ன மரியாதை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் எழுப்புகிறார். இப்போ இந்த இடத்துல ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் பண்ணிட்டு கஸ்தூரி அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளமான எக்ஸ் கணக்கில் அதனுடைய ஹெட்டர்ல என்ன வச்சிருக்காரு பயோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பேட்ரியாட் தேசப்பற்றாளர், ஆக்டர் நடிகர், ஆக்டிவிஸ்ட் செயல்பாட்டாளர், லாயர் வழக்கறிஞர், writer, quizzer, dancer, foodie, travelaholic, non partisan, politics, sport India, clean India, hospice, women and children rights அப்படின்னு அவர் தன்னுடைய முகப்புகளை பதிவு வைத்திருக்கிறார். தன்னுடைய ட்விட்டர் வலைதளத்தில் தன்னுடைய முகப்பில் அவர் இப்படியான பதிவை இட்டிருக்கிறார். தன் குறித்த சுய விவர குறிப்பாக அவர் அதை வைத்திருக்கிறார். ஸோ இப்படியான விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய ஒருவர் இந்த மாதிரியான கருத்தை தான் நீங்க நீதிமன்றத்தில் முன் வைப்பீங்களா அப்படின்னு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்தூரி தரப்புல ஆஜரான வழக்கறிஞர், நாங்கள் வந்து சமூக வலைதளத்தில் மன்னிப்பு கேட்டுட்டோம், ஆனால் அதுக்கு பிறகு கூட ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகுதான் வழக்கே இவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு அவர் வாதாடுறார். காவல்துறை, தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை இந்த இடத்துல குறுக்கிட்டு நாங்கள் முழுமையாக அந்த வீடியோவை ஒளிபரப்புறோம், நீதியரசர் அவர்கள் நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, எந்த முடிவுனாலும் எடுங்க அப்படின்னு நீதிமன்றத்திலேயே கஸ்தூரி அவர்கள் பேசிய வீடியோ என்பது முழுமையாக அரசு தரப்பில் போட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அரசு தரப்பில் ஆசிரியரான மூத்த வழக்கறிஞர் பேசும் பொழுது குறிப்பிட்ட சமூக மக்களின் மாண்பை குலைக்கும் வகையில் கஸ்தூரி இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு சமூகம் இவங்க கம்ப்ளீட்டா இப்படிதான் அப்படின்னு பேசுவது என்பதற்கு இல்லையா, இது திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு அவங்க இதை செஞ்சிருக்கிறாங்க. உள்ள இருக்கக்கூடிய ஆழ்மனதினுடைய வன்மத்தினுடைய வெளிப்பாடா நம்ம இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாதிய மோதலுக்கு வழிவகுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மொழி வாரியிலான அடையாளங்கள், பிளவுகள் இருக்கு இல்லையா, தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கும் தமிழ் பேசக்கூடிய மக்களுக்குமான பிரிவினை ஏற்பட்டு அது மோதலாக மாறுவதற்கு இது வழிவகுக்கும். கஸ்தூரி திட்டமிட்டு இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு காவல்துறையினுடைய தரப்பில் அவங்க வாதம் செய்திருக்கிறார்கள். எளியா மன்னிப்பு இன்னும் நாங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க கேட்டுட்டு போகலாம். ஆனா புண்பட்டவங்க மனம் அப்படிங்கிறது இன்னமும் பாதிக்கப்பட்டதாகத்தான் இருக்கிறது. அதனால முன்ஜாமீன் வழங்கக்கூடாது. இது வரைக்கும் ஆறு வழி வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால அவரின் மீது எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்பது இப்படி பேசக்கூடியவர்களுக்கு வரும் காலத்துல பெரிய பாடமாக அமையணும் அப்படின்னு அரசு தரப்புல, காவல்துறையினுடைய தரப்புல, நீதிமன்றத்துல நீதியரசர் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து கஸ்தூரியினுடைய தரப்பில் ஜட்ஜ் அவர்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஒரு விஷயம் கேட்டாரு. இந்த வீடியோல இவங்க இவ்வளவு மோசமா பேசியிருக்கிறாங்க. மொதல் பாயிண்ட், இது அடிப்படையிலேயே கண்டிக்கத்தக்கது, ஏத்துக்கவே முடியாது ஒண்ணு. ரெண்டாவது, அந்தப்புறம் குறித்த அந்த கமெண்ட்டுங்கிறது குறைஞ்சபட்ச நாகரிகம் கூட இல்லாத ஒரு கமெண்ட் அப்படிங்கிறது பார்வையில சில விஷயங்களை அவர் பதிவு பண்றாரு. மூன்றாவது, இப்படி ஒரு வீடியோ இருக்குல்ல, அவர் தன்னை குறிப்பிடுகிறார், நான் வந்து வட சென்னையிலிருந்து வரேன், ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வட சென்னையில நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே எல்லா மொழி மக்களும் தான் இருந்திருக்கிறார்கள். தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து தான் அந்த கலெக்டிவ் என்விரான்மெண்ட்ல தான் இணைஞ்சு தான் நாங்கள் ஒன்றா தான் பயணித்து வளர்ந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றாரு. தன்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இடத்துல கோட் பண்றாரு. ஆனால் இன்னைக்கு சமீப காலமாக தொடர்ந்து இப்படி மொழி ரீதியிலாக, ஜாதி ரீதியிலாக இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லி அடையாளங்களை வைத்து பிரிக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கினுடைய விசாரணையின் போது குறிப்பிடுகிறார். இன்னைக்கு அது ஒரு பெரிய ட்ரெண்டா மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் சொல்றாரு. சொல்லிட்டு தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இந்த மண்ணினுடைய இன்டெகரல் பார்ட். அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்தவர்கள் கிடையாது, இங்கேயே இருந்தவர்கள். திராவிடம் பூன்னு இன்னைக்கு தனியாக ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. பட் அவர் குறிப்பிடக்கூடியது மதராஸ் மாகாணமாக இருந்தது பிரிட்டிஷ் காலகட்டத்தில். இது ஒருங்கிணைந்த மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருக்கும் பொழுது இங்கே இருந்த மக்கள் அவர்கள், நீங்கள் அவங்களை எப்படி பிரித்து பார்ப்பீங்க அப்படிங்கிற கேள்வியை நீதியரசர் அவர்கள் எழுப்புகிறார்கள். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவர் சொன்னது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் பார்க்குறாரு, இந்த அந்தப்புறம் ரெஃபரன்ஸ் வந்து ஒரு கம்யூனிட்டியை சேர்த்து சொல்வது என்பதே அன்வாரண்டட், தேவையற்றது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அப்பாலஜி இவ்வளோ இப்போ பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் எழுப்பியது தான் மிக மிக முக்கியமானது. நீங்கள் உங்கள் மனசில் எதாவது நினச்சிட்டு நீங்கள் பேசிடுவீங்க. சேற்றை வாரி அந்த statement, you first throw the mud then realise it and seek apology. சேத்த வாரி ஒருத்தவங்க மேலே இறைச்சிருவீங்க, இறைச்சிட்டு ஐயோ நம்ம சேத்த வாரி வாரி இறைஞ்சிட்டோமோ, சரிங்க நான் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேங்க அப்படின்றவங்க. இது வந்து எந்த மாதிரி ஏற்கத்தக்கது? இது ஒரு ப்ராசஸாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது இந்த இடத்துல ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்குல்ல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை கேட்குறாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவர் சொன்னது, இந்த மாதிரியான வழக்குகள், அதாவது கஸ்தூரி அவர்களுடைய வழக்கு எப்படிப்பட்டது என்று சொன்னால், இது அடிப்படையில் வெறுப்பு பேச்சானா வெறுப்பு பேச்சு. வெறுப்பு பேச்சுக்கு இந்த நாட்டுடைய உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது தெரியுமா? If I'm not wrong, கடைசியாக உச்சநீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப், அதே போல ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு. இவங்க கடந்த காலத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அவங்க நேம சொல்லலைனாலும் பல வழக்குகள் வந்திருக்குன்னு அப்படின்னு ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கோட் பண்றாரு. இப்படிப்பட்ட வெறுப்பு பேச்சை ஒருவர் பேசினால், அது கஸ்தூரியாக இருக்கலாம், எக்ஸ் ஒய் இசட் யாரா வேணா இருக்கலாம், அது வெறுப்பு பேச்சு என்று சொன்னால் யாரும் கம்ப்ளைண்டே கொடுக்காம காவல்துறை அதில் வழக்கை பதிவு செய்து விசாரணை நடத்தலாம், அதற்கான அதிகாரம் இருக்கிறது என உச்ச நீதிமன்றம் திரும்ப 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 வெறுப்பு பேச்சு தொடர்பான வழக்கில் ஏற்கனவே பல வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது சரி அப்படிங்கிற ஒரு பாயிண்டை நோக்கி இதனுடைய கன்க்ளூஷன் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது நீதியரசர் ஒரு விஷயம் கேட்கிறாரு, நீங்க மன்னிப்பு கேட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்க, நான் என்னுடைய கருத்தை விளக்கி சமூக வலைதளத்தில் போட்டிருக்கேன், அவங்க my statement அப்படிங்கிற மாதிரி நான் இந்த இது பேசி அதுக்கு அடுத்த நாள் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு ஜட்ஜி கேட்குறாரு, இது மன்னிப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, இந்த இது இது ஒரு அப்பாலஜியா அப்படிங்கிற மாதிரியான தொனியில் அவர் ஒரு கேள்வியை கேட்டுட்டு, நீங்கள் எப்படி மன்னிப்பு கேட்கணும், இதை எங்கே பேசுனீங்க, பொது வெளியில் பேசுனீங்க, வள்ளுவர் கோட்டத்தில் கூட்டம் போட்டு எல்லா மீடியாக்கள் கவர் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் பேசுனீங்க, அப்போ மன்னிப்பு என்பதும் அதே பொது வெளியில் இருக்கணுமா, இல்லை சமூக வலைதளத்தில் மட்டும் ஒரு போஸ்டாக போட்டுட்டு போஸ்டாக போட்டுட்டு போயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்புகிறார். அப்போ அதே ஃபோரத்துக்கு அது வரணும் இல்லையா? எந்த இடத்தில் நீங்கள் இப்படியான ஒரு கருத்தை பதிவு செய்தீர்களோ அதே இடம்னா எக்ஸாக்டாக வள்ளுவர் கோட்டம் கிடையாது. ஓப்பன் சோர்ஸ்க்கு நீங்கள் ஓப்பன் ஃபோரம்ல அதை நீங்கள் மன்னிப்பு என்பதையும் கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவருடைய வழக்கறிஞரிடம் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சொன்னது, இதை திரும்ப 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 அவங்க பேசினது சரின்னு நீங்க இங்க சொல்லுவதற்கு இல்லை, அதுக்கு காரண காரியம் இருக்கு, அதுக்கு பின்புலம் இருக்கு, அதுக்கு என்ன உதாரணம், இதெல்லாம் பேச ட்ரை பண்ணாதீங்க, இதை டிஃபெண்ட் பண்ணுவதற்கு முயற்சி செய்யாதீர்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கு விசாரணையின் போது பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கு அப்படிங்கிறது இப்படியான இதில் தான் போச்சு. இந்த வீடியோக்களை பார்க்கும்போது அவர் அடுத்த விஷயம் கேட்குறாரு. இன்னைக்கு நம்ம சோசியல் மீடியாவினுடைய பூம் எரால இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்படியான கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல பலராலும் பகிரப்படும். அப்ப இது சமூகத்தில் என்ன மாதிரி விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க ஏன் யோசிச்சு பார்க்கல, அந்த சிந்தனை உங்களுக்கு வந்திருக்கணும்ல அப்படிங்கிறதையும் கேட்கிறாரு. சமூகத்தில் இது தேவையற்ற விளைவை ஏற்படுத்தும், நீங்க மன்னிப்பையும் கூட உணர்ந்து உணர்ந்து கேட்டதா தெரியல, நியாயப்படுத்துற முறையில தான் நீங்க பேசியிருக்கீங்க என்கிற விஷயங்கள் நீதியரசர் அவர்களால் இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது ரொம்ப ஷார்ப்பான அப்சர்வேஷன்ஸாக முன்வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தகவல்களாக இருக்கிறது. ஸோ ஒட்டுமொத்தமாக அரசு தரப்பில் இதில் நீங்கள் கொடுக்கக்கூடாது, மதம், இனம், மொழி அடிப்படையில் பிரிவினையாக அவர் பேசியிருக்கிறார், இதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, முன்ஜாமீன் தரக்கூடாது, காவல் விசாரணை கஸ்டடியில எடுத்து கஸ்தூரியை நாங்கள் விசாரிக்க வேண்டும் என்று காவல்துறை தன்னுடைய தரப்பில் அழுத்தம் திருத்தமான பதிவுகளை இட்டிருக்கிறது. இதில் ஆக்சுவலாக மூத்த வழக்கறிஞர் வரணும் அப்படின்னுற மாதிரி அவங்க டைம் கேட்டாங்க. பட் அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை அப்படிங்கிறது முடிஞ்சு ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டுட்டு வியாழக்கிழமை நாளை இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வழங்க இருப்பதாக நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இதில் ஒரு பாயிண்ட் இருக்கு, என்ன அப்படின்னா கஸ்தூரி அவர்களுக்கு இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த தமிழ்நாடு முழுக்க ஆறு வழக்குகள். சென்னை, I think சென்னையில் ரெண்டு வழக்கு நினைக்கிறேன், திருச்சி, மதுரை, அதே போல் கோயம்புத்தூர், தேனி, இப்படியாக பல பகுதிகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதில் எல்லா இடத்துலையும் ஒரே கேஸ் செக்ஷனில் கேஸ் போட்டிருக்காங்களான்னா வெவ்வேறு செக்ஷன்ஸில் இருக்குது. உதாரணத்துக்கு எக்மோரில் இங்கே பதிவாக இருக்கக்கூடியதில் நாலு வழக்குகள் போட்டிருக்காங்க. அது முழுக்க முழுக்க மத ரீதியிலாக அல்லது இன ரீதியிலாக பிரிவினை ஏற்படுத்த முயற்சி செய்வது, அவதூறு பரப்புதல், பொது அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்தல், இந்த மாதிரியான வழக்குகள். ஐடி டிபார்ட்மெண்ட்டுடைய ரூல்ஸ், அதாவது தகவல் தொழில்நுட்ப சட்டத்தில் நீங்கள் சமூக வலைதளங்களில் சில பதிவுகளை போடுறீங்க, அது வைரல் ஆகுது, இப்படியான விஷயத்துக்காக சில ஐடி ஆக்டில் சில கேசஸை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு விஷயம் அரசை நோக்கி கேட்டார். ஆளக்கூடிய தமிழ்நாடு அரசு, திமுக அரசை நோக்கி அவர் ஒரு பாயிண்ட் கேட்டார்.
கஸ்தூரி இவ்வளவு மோசமாக பேசிட்டாங்க, பேசின வீடியோ சமூக வலைதளம் முழுக்க இருக்குது, கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு, வழக்கு ஃபைல் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு எதிராக சூரொட்டிகள் ஒட்டப்படுது. இவ்வளோ சீரியஸான வீடியோவை சமூக வலைதளங்கள் அல்லது பதிவிடப்பட்டதுலேருந்து நீக்குவதற்கு அரசு என்ன முயற்சி எடுத்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. ஏன்னா இது முக்கியமான ஒரு கேள்வியாகவும் நம்ம பார்க்கணும். ஒரு கவர்மெண்ட்டாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னா இது இன்னும் மோசமாக பரவி அடுத்த கட்டத்துக்கு போய் கொந்தளிப்பை ஏற்படுத்தும், திரும்ப திரும்ப அது பகிரப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த சமூக வலைதளங்களிலிருந்து அதனுடைய அந்த டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்டை காலி பண்ணுவதற்கு, கிளியர் பண்ணுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்கிற கேள்வியையும் Justice Anand Venkatesh அவர்கள் இந்த வழக்கு விசாரணையில் எழுப்பியிருக்கிறார். ஸோ இப்போ இதில் அடுத்த கட்டமாக நம்ம பார்க்கும்போது முன்ஜாமீன் அப்படிங்கிறது வெறும் திருப்பரங்குன்றத்துக்கான அந்த வழக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆறு வழக்குகள் எல்லாத்துக்கும் சேர்த்து அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை தான் நம்ம பார்க்கணும். இப்போ மொதல் பாயிண்ட்டு, ஆறு வழக்குகளில் முன்ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னா அது ஆறு வழக்கு தனித்தனியான வெவ்வேறு ஜூரிஸ்டிக்ஷன் வரும். இப்போ சென்னை எக்மோரில் போட்டதுக்கு நீங்கள் வந்து அங்கே வாங்க முடியாது. அப்போ ஆனால் ஒரு கிளைமெண்ட்டை அவங்களால கொடுக்க முடியும். எங்கே அஃப்கோர்ஸ் அங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையினால ஆறு வழக்குகளையும் கிளப் பண்ணி ஆர்டர் பாஸ் பண்ண முடியும். அது நீங்கள் அங்கேயும் வாங்கிக்கலாம், அது உங்களுக்கான லீகல் ரைட். இங்கே சென்னையில் வந்து இங்கே தான் வாங்கணும்னு இல்லை, அவங்க கிளப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்புறம் ஜாமீன் கொடுப்பது ஆறுக்கும் சேர்த்து ஒரேடியாக ஜாமீன் கொடுக்கறதுங்கிறது சரியான பாயிண்டாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே கஸ்தூரி நேற்றைக்கு முன்தினம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க போட்ட ஞாயிற்றுக்கிழமை பதிவு செய்த தன்னுடைய மனுவிலேயே எப்படி நீங்கள் என்ன விதமான காரணங்கள், அதாவது ஜாமீன் கண்டிஷன்ஸ் கொடுத்தாலும் நான் அதை ஒபே பண்ணிக்கிறேன், ஒரு ப்ராப்பர் சிட்டிசனாக இருந்து அதை நான் அபைட் பண்ண ரெடியாக இருக்கேன், சட்டம் என்ன சொல்லுகிறதோ நீதிமன்றம் என்ன சொல்லுகிறதோ, நீங்கள் பாஸ்போர்ட்டை நான் கொடுத்துடணும், வெளிநாட்டு தப்பி போகக்கூடாது, வார வாரம் போய் கையெழுத்து போடணும், இப்படி எது கொடுத்தாலும் ஓகே, நான் அதை அபைட் பண்ண ரெடியாக இருக்கேன், எனக்கு முன்ஜாமீன் கொடுங்க அப்படின்னுட்டு தான் அவங்க ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கான விஷயத்தையே நகர்த்துறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. ஸோ இப்போ இது ஒரு பக்கம் இருக்கிறதா, இப்போ இதில் அடுத்த கட்டமாக இன்னும் ஒரு சிக்கல் உருவாக வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா கஸ்தூரி அவர்கள் இப்போ சந்திச்சுட்டு இருக்கிற வழக்கெல்லாம் ஒரு வழக்கு தான். ஒரு வழக்குன்னா ஆறு வழக்கு ஒரு பேச்சுக்காக போட்டிருக்கிறார்கள். தெலுங்கு சமூகம், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் குறித்து பேசிய அந்த அவதூறாக ஆபாசமாக பேசியது. இந்த உள்ளூர்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் என பழங்குடிகள் குறித்து கஸ்தூரி அவர்கள் அவதூறாக பேசியதற்கு இன்னமும் வழக்கா அது மாறலை அப்படிங்கிறத பார்க்கணும். அது அடுத்த வழக்காக தயாராவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுல ஒரு கிரவுண்ட் வேணா எடுக்கலாம். மொதல் பாயிண்ட்டை அவங்க அந்த கூட்டத்தில் பேசினது போக அன்றைக்கு இரவு புதிய தலைமுறை டிபேட்டில் கூட அவங்க அதை பே அதை திரும்ப பேசுகிறாங்க. நெறியாளர் கார்த்திகேயன் அதை அனுமதிக்கலை, அதை அலோவ் பண்ண முடியாதுன்னு என்னன்னு சொன்னாங்க. பிராமணர்கள் மட்டும் படிச்சுட்டு அரசு வேலைகள்ல இருந்தப்ப ரொம்ப ஒழுக்கமாக இருந்தாங்க. எல்லாரும் படிச்சுட்டு வேலைக்கு வந்து போகும்போது லஞ்சம் வாங்கி ஊழல் பண்ணி சொத்து சம்பாதிச்சு அதுக்கப்புறம் அங்கே எல்லாரும் வந்ததுனால அந்த இடமே கெட்டு போச்சுங்கிற மாதிரியான ஒரு வேலை வார்த்தையை ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அவங்க பயன்படுத்தினாங்க. அங்கே அப்படியெல்லாம் அறுத பழசானது முடியாதுனாலும் கூட அவங்க அதை அதை பதிவு பண்ணுறாங்க. இது இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு பணிகளில் இருக்கக்கூடிய அல்லது எந்த விதமான படித்து விட்டு வந்திருக்கக்கூடிய பழங்குடியின பட்டியலின மக்களுக்கு எதிராகவும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிரானவும் வெளிப்படையாக வைத்திருக்கக்கூடிய இன ஜாதி ரீதியிலாக அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய பாயிண்ட்டு. இப்போ இதுக்கான கேஸ் அடுத்து வேற ஒரு பக்கம் ஃபைல் ஆச்சு அப்படின்னா அது மற்றும் ஒரு வழக்காகத்தான் கருத வேண்டும். நீங்கள் ஒரே கூட்டம் போட்டு அவங்க பேசுனது எல்லாம்ன்ற பாயிண்ட்டுக்கு ஒரு வேளை எடுத்து ஒரு பேச்சுக்காக பல வழக்குகள் அப்படின்னா வேற பாயிண்ட்டுக்காகன்னு லீகலாக நீங்கள் பிரிக்கிறதுக்கு பதிலாக அன்றைக்கு இரவு ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு வழக்கை போட்டு அடுத்த வழக்கு பாய்ச்சுகிற வேலையை செய்வார்கள். அப்படி செஞ்சால் அது பழிவாங்கும் நடவடிக்கையாக பார்க்கப்படுமா? அந்த இடத்துல கருத்து சுதந்திரம் என்னவாகும்? இப்படியான பல அடுத்தடுத்த கேள்விகள் வருகிறது. எது என்னாலும் சரி, இந்த வழக்கை எவ்வளவு சீக்கிரம், அஃப்கோர்ஸ் இது வந்து நான் பெயிலபிள் கேஸ் கிடையாது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து விசாரணைக்கு ஆஜராக சொல்லிட்டு பெயிலுக்கான ஸ்பேஸ் கூடுதலாகத்தான் இருக்கிறது. ஏன்னா எதுவுமே ஜாமீன் கொடுக்காத சட்டப்பிரிவுகள் கிடையாது. அவங்க பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கணுங்கிறத தொடங்கி பல விஷயங்களை நீதிமன்றம் சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உச்ச உயர் நீதிமன்றம், சென்னை உயர் நீதிமன்றம் மதுரைகளை நீ கொடுத்துருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது ஒட்டுமொத்தமாக கஸ்தூரி தரப்புக்கு இறங்கி இருக்கக்கூடிய அந்த அந்த அப்சர்வேஷன்ஸை மிகப்பெரிய பின்னடைவுகளாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். தன்னுடைய பொறுப்பானவராக அவர் பொதுவெளியில் நடந்து கொள்ளவில்லை. ஒரு இடத்துல அவங்களை பேச கூப்பிடுறாங்கன்னா நீங்க அதுக்குரிய டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்டை நீதிமன்றம் நினைவுபடுத்தி இருக்கிறது. பல்வேறு விதமான கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. அரசு தரப்பின நோக்கம் என்பது காவலில் எடுத்து விசாரிப்பது என்பது நீதிமன்றம் அதை கிராண்ட் பண்ணதா அப்படிங்கிறத நம்ம வரும் காலங்களில் தான் பார்க்கணும். இதனோட அப்டேட்ஸ் என்னங்கிறத அடுத்த நிலையில பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.